சிவாய நம ஓம். இப்போ வந்து நம்ம ஆனியன் பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை என்னென்னு நம்ம பார்ப்போம். இப்போ அரை கிலோ பெரிய வெங்காயம் நல்லா நைஸாக நறுக்கி எடுத்துக்கிறோம். நூற்றம்பது கிராம் கடல மாவு, எழுபத்தஞ்சி கிராம் அரிசி மாவு, ஆறு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். பூண்டு சோம்பும் இடித்து வச்சாச்சு. இஞ்சி ஐம்பது கிராம் பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, பெருங்காய பவுடர் எடுத்துக்கிறோம். கருவேப்பிலை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் இந்த வெங்காயத்தை நறுக்கி வச்ச வெங்காயத்தை நம்ம போட்டுறோம். வெங்காயத்தை போட்டுட்டு இப்போ வந்து சோம்பும் பூண்டும் இடித்ததை அதில் நம்ம போட்டுடுறோம். நறுக்கி வச்ச பச்சை மிளகாவை அதில் நம்ம போட்டுடுறோம். போட்டுட்டு அடுத்தது பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் அதில் போட்டுடுறோம். போட்டுட்டு அடுத்தது பெருங்காய பெருங்காய பவுட்ரு நம்ம போட்டுக்கிறோம். பெருங்காய பவுட்ரு நல்லா நிறையா போட்டுக்கலாம். ஒன்று போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா உருவி இதிலே போட்டுறோம். ஒரு பாதி கருவேப்பிலை இப்போ வச்சு இருந்த இருந்த கருவேப்பிலை பாதி கருவேப்பிலை இதில் உருவி போட்டுறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். இதில் உப்பு இதில் நம்ம போட்டுறோம். போட்டுட்டு இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அப்படியே பிரட்டி எடுத்துடுறோம். இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. இதில் இருக்கிற அந்த ஈரமே போதுமானது நமக்கு. ஏன்னா இதில் தண்ணியெல்லாம் சேர்க்கவே வேணாம். தண்ணியெல்லாம் சேர்த்தா மெதுபகடா மாதிரி ஆயிரும். அதனால் இதில் எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இதை ஓரமாக வச்சிடுறோம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்தில் இந்த கடல மாவை நம்ம கொட்டிடுறோம். கொட்டிட்டு அதில் அரிசி மாவையும் நம்ம கொட்டிடுறோம். கொட்டிட்டு இந்த கடல மாவு அரிசி மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்தது வெங்காயமும் அதெல்லாம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறதுல இதில் மேலே போட்டுடுறோம்.
போட்டுட்டு இதை சமமாக எடுத்து விட்ருவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம அடுத்தது அடுப்பு எண்ணெய் சட்டி கடாயெல்லாம் சூடாக இதை ஓரமாக வச்சிட்றோம். அப்படியே எடுத்து அடுப்பில் நம்ம ஒரு கடாய் வச்சுக்கிறோம். கடாய் வச்சுட்டு நம்ம தேவையான எண்ணெய் எடுத்துக்கிறோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம் கொஞ்சம். அது சூடாகிற வரைக்கும் மாவு சமமாக பரப்பி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம என்ன செய்கிறோன்னா ஒரு ஓரமாக பிரட்டிக்கிறோம். இப்படி நம்ம கையை மட்டும் அதை தண்ணி நனைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஓரமாக பிரட்டிக்கிறோம். கையை நனைச்சிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி பிரட்டிக்கிறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணியே இதில் கிடையாது. இந்த மாதிரி நம்ம பாதி தான் பிரட்டிக்கணும். அப்படி தேவையான எந்த அளவு நம்ம கடாயில் போட போகிறோமோ அந்த அளவு மட்டும் லேசாக அப்பப்போ அப்படியே சேர்த்து சேர்த்து லேசாக பிரட்டி பிரட்டி நம்ம எடுத்து பொரிச்சோம்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு. எண்ணெய் சூடாயிருச்சு. சூடானோன்னா நம்ம லேசாக இப்படி கையில் எடுத்து கொஞ்சம் எடுத்து அப்படியே போடுவோம். இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு செகண்ட் கழித்து நம்ம அப்படியே களைச்சி விடுவோம் லேசாக. அப்படியே மொத்தமாக இருக்கும். அதனால நம்ம அப்படியே களைச்சி விட்டுட்டு வேகட்டும், வெயிட் பண்ணுவோம். செவந்து வந்துருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துருவோம்.
ஐயோ,
நான்லாம் அப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி போட்டு எல்லாத்தையும் பொரித்து நம்ம எடுத்துட வேண்டியதுதான். நம்ம பக்கடா பொரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி கருவேப்பிலையை இது மாதிரி முழுசாக போட்டு
மழை பெய்யுற மாதிரி இருக்கு.
கொஞ்சம். நன்றி. நம்ம வந்து இப்போ அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.